இப்போ வந்து நான் இது வந்து பிள்ளை வளத்தின்னு சொல்லுவாங்க. Pillai Valathi இல்லைன்னா சுடுவான்னு சொல்லுவாங்க. இதோட பேர் வந்து வசம்பு. குழந்தைங்களுக்கெல்லாம் இது எப்படி ரெடி பண்ணி ஊற்றுறதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான். எங்கள் வீட்டில் வந்து பிறந்து ஒரு முப்பது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க இதெல்லாம் ஊற்றுறதுக்கு குழந்தைங்களுக்கு. இதுதான் ஒரு நல்ல மெடிசன். பாரம்பரியமாக ரொம்ப நாளாகவே இதுதான் எங்கள் வீட்டிலலாம் ரெடி பண்ணி ஊற்றுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி தான் ஊற்றுவாங்க. நாங்கள் வந்து தினமுமே ஒரு அரிசி எடை அளவு இதை ரெடி பண்ணி ஊற்றுறது. இது எப்படி ஊற்றுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் கிடைக்கும் கடையில். இது கூட விளக்கு வச்சப்புறம் கடையில் கொடுக்க மாட்டாங்க. இது பேர் சொன்னாலே கொடுக்க மாட்டாங்க. வசம்புன்னு சொல்லவே மாட்டாங்க. விளக்கு வச்சுட்டா இது பேர் சொல்ல மாட்டாங்க. Pillai Valathi அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பிள்ளைகளை வளர்க்குறதால இது பிள்ளை வளர்த்தின்னு பேர் இதுக்கு. இது வந்து என்ன பண்ணணும்னா, நாம் இது இது ஒரு ஒரு சைடு வந்து நான் விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த விளக்கெண்ணெயில் லேசாக இப்படி டிப் பண்ணிடணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி டிப் பண்ணி இப்படி உதறிட்டு நார்மலாக நம்ம பூஜை ரூமில் விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த விளக்கு எடுத்துன்னு வந்து ஏற்றி அதில் இதை வந்து இது பண்ணணும். இந்த விளக்குல கூட வந்து நம்ம எந்த விதமான எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. ஒன்லி நல்லெண்ணெய், பியூர் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது குழந்தைங்களுக்குன்றதால ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இப்போல்லாம் கடையில் விற்கிது பார்த்தீங்களா விளக்கு ஏற்றுற எண்ணெய், அந்த மாதிரிலாம். அது ஏற்றுனா ஒரு மாதிரி வாசனையாக இருக்குது, அந்த வாசனையே ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. குழந்தைங்களுக்குன்றதால செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி தான் ஏற்றணும். இதுவும் பியூர் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இது விளக்கெண்ணெய். இது வந்து இது மாதிரி டிப் பண்ணிவிட்டு நம்ம இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். இந்த விளக்கு ஏற்றி அதில் வந்து அந்த பிள்ளை வளர்த்தியே இதில் தான் காட்டணும். அந்த விளக்கு ஏற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி இந்த விளக்கில் இப்படி காட்டணும். அதை பாருங்கள், எரியுது. எரியும் போதே வாசனையாக இருக்கும். இது இதில் சுடும்போதே நல்ல வாசனை வரும். இது நல்லா எரியும். எண்ணெய் தடவந்தால எரிஞ்சிடும். இன்னும் கொஞ்சம் நேரம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு இது இது பண்ணணும். இதை பாருங்க, கறி மாதிரி ஆயிடுச்சுங்களா எரிஞ்சு. இது என்ன பண்ணணும், தாய்ப்பால் கொஞ்சமாக தாய்ப்பால் எடுத்துடணும். அதில் வந்து இப்போ டிப் பண்ணாலே ஆஃப் ஆகிடும். இந்த பாருங்கள், ஆஃப் ஆன லேசாக இப்படி ரெண்டு சுற்று சுற்றினாலே போதும். இந்த பாருங்கள், அரிசி எடை அளவு வந்துருச்சு கறி. லேசாக சுற்றினா போதும். இந்த பால் கலர் மாறி இருக்கிறது தெரியும் உங்களுக்கு. இந்த அளவு விட்டாலே போதும். இன்னும் கொஞ்சம் பெரிய குழந்தையா இருந்தால் இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு ரெண்டு சுற்று எக்ஸ்ட்ராவாக சுற்றணும். அப்படி எங்களுக்கு சுற்றுனா தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தாய்ப்பாலில் டிப் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த பாலடையிலே மேலே இப்படி லைட்டாக இப்படி சுரண்டுனாவே இதை பாருங்க, இதோ வருது பாருங்க லைட்டாக கறி. இந்த மாதிரி வந்தால் கூட போதும்.
ஒரு சின்ன அரிசி எடை தான் விடணும். இதை பாருங்க, ஒரு அரிசி எவ்வளோ இருக்குதோ அந்த அளவு கறி வந்தால் போதும் குழந்தைங்களுக்கெல்லாம். கொஞ்சம் வளர வளர ஒரு வயசு குழந்தை வர வரைக்குமே இதெல்லாம் ரெடி பண்ணி போட்டுன்னு தான் இருப்போம் நாங்கள். நிறையவும் போடக்கூடாது, இந்த மாதிரி ரெடி பண்ணாலே வந்துடும். நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்கள் ரிலேஷனில் ஃபாரின்லலாம் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து அனுப்புவோம். இதெல்லாம் சுத்தமாக இது பண்ணிவிட்டு டிப் பண்ணி கறி எடுத்து நல்லா நசுக்கி பவுடர் மாதிரி பண்ணி குழந்தைக்காக ஒரு சின்ன பேக்கேஜ் மாதிரி பேக் பண்ணி கொடுத்து அனுப்புவோம். இதெல்லாம் கூட யூஸ் பண்ணுவாங்க அவங்க. இதுவும் நீங்கள் இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஜீரணம் ஆகிற மாதிரி இருக்கும். நான் ஒரு நல்ல மெடிசனும் இது. இது என்ன பண்ணணும்னா குழந்தைக்கு ஊற்றிட்டு வாயில் இதில் வந்து ஒரு சொட்டு இருக்கும், அதை வந்து நம்ம கையில் இப்படி தொட்டு அவங்க தொப்புள் இருக்குது பார்த்தீங்களா, குழந்தையோட தொப்புள் சுற்றி இப்படி தடவிட்டு, குழந்தை தொப்புள் சுற்றி தடவிட்டு மீதி இருக்கிறத நெத்தியில் வைப்பாங்க. ஒரு ஒரு கை ஆப்போசிட் கை ஆப்போசிட் காலில் வைப்பாங்க. ரைட் ஹேண்டில் வச்சா லெஃப்ட் காலில் வைப்பாங்க. ஒரு பொட்டு மாதிரி இந்த சைடு இப்படி வைப்பாங்க, இல்லைன்னா இப்படி பாதத்தில் வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சிடுறது. அதே மாதிரி இப்போ நம்ம சின்ன குழந்தைங்கெல்லாம் ஊருக்கு எதனா போகலாம் போனோம், வெளியே வீட்டை விட்டு வெளியே கிளம்பணுன்னாலே குழந்தைங்கள தூக்கின்னு போகும்போது கண்டிப்பாக ஒரு கொத்து வேப்பிலை எடுத்துன்னு போவாங்க. வேப்பிலெல்லாம் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த கறி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கறியை கொஞ்சமாக இது பண்ணி இதை பாருங்கள், இப்படி பண்ணாலே ஒரு பொட்டு மாதிரி வரும். இதை எடுத்து நெத்தியில் வச்சுப்பாங்க. குழந்தை நெத்தியில் வச்சுடுவாங்க. இதை இந்த கறியை நெத்தியில் வச்சிட்டோம்னா எந்த விதமான காற்று கருப்பும் கிட்ட கூட வராது. இந்த சுடுவான்றதுக்கு அந்த அளவுக்கு சக்தி நிறைய இருக்குது. இது பேரே பிள்ளை வளத்தின்னு தான் சொல்லுவாங்க. வசம்பு வசம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே சொல்றது எல்லாம் பிள்ளை வளத்தின்னு தான் சொல்லுவாங்க. பிள்ளை வளர்க்குறதால Pillai Valathi. இந்த பொட்டு வச்சுன்னு வெளியே போனால் கூட எந்த விதமான காற்று கருப்பும் அண்டவே அண்டாது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுபோல் இன்னும் நிறைய டிப்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.